இந்த தை மாதம் 5 கிரக சேர்க்கை இருக்கு. இந்த 5 கிரக சேர்க்கை ரொம்ப ரேர் பீஸ், எப்பயாவது ஒரு வாட்டி தான் திடீர்னு நடக்கும். இந்த 5 கிரக சேர்க்கையால் உங்கள் யாருடைய லைஃப்ல எல்லாம் சேஞ்சஸ் ஏற்பட போகுது, அந்த சேஞ்சஸ் எப்படி இருக்க போகுது, அப்போ இந்த 5 கிரக சேர்க்கையால் வாழ்க்கையில் என்ன மாற்றங்கள் முன்னேற்றங்கள் ஏற்பட போகுது தனித்தனியாக சொல்லியிருக்கிறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நல்ல பலனுள்ளதாக இருக்கும். Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. பொதுவாக ஒரு மங்கள சொல் உண்டு, தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு. ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னா, காலபுருஷனுக்கு 10வது வீடாக இருக்கக்கூடிய மகர ராசிக்கு சூரியன் பிரவேசம் செய்யக்கூடிய அற்புதமான நன்னாள். கர்மாதிபதி சனி பகவான் தலையெழுத்து ஒரு இந்த பூமியில் ஒரு உயிரினம் பிறக்குதுன்னா அது ஆணோ பெண்ணோ அல்லது குழந்தையோ வாலிப பருவமோ எதுவாக இருந்தாலும் அவனுடைய கர்மா என்ன, அவனுடைய பாவத்துவம் என்ன, அவன் என்ன அனுபவிக்கணும், எதுக்காக பிறந்திருக்கிறான் அப்படின்னு தீர்மானிக்கக்கூடியவர் சனி பகவான். அதை கிட்ட இருந்து செயல்படுத்தக்கூடியவர் சூரிய பகவான். அவங்க ரெண்டு பேரும் சந்திக்கக்கூடிய அந்த அதனால தான் 10ஆம் இடம் கர்மஸ்தானம்னு வச்சாங்க. அப்போது இங்கே பார்த்தீங்கன்னாக்கா சனியுடைய வீட்டுக்கு சூரியன் செல்லக்கூடிய மாதம் தை மாதம். செவ்வாய் ஆட்சி உச்சம் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ராசி. அப்படியாக இந்த மாதம் தை மாதம் நல்லபடியாக பிறந்திருக்கு, புது வருஷம் பிறந்திருக்கு. இந்த புது வருஷம் பிறந்ததோடு மட்டுமல்லாமல் இந்த தை மாதத்தில் 2-3 நல்ல விஷயங்கள் நடக்குது. இந்த தை மாத ராசி பலனை நம்ம எப்படி பார்க்க போகிறோம், எப்படி கணிக்க போகிறோம்னாக்கா, தை மாதம் 5, 6, 7 3 நாட்கள், ஆங்கில தேதி 19, 20, 21, இந்த 3 நாட்களும் தை மாதம் 5, 6, 7 இந்த 3 நாட்களும் 5 கிரக சேர்க்கை நடைபெறுகிறது. அப்போ இந்த தை மாதம் இந்த 3 தேதியில் பிறக்கக்கூடிய குழந்தைகள் அற்புதமாக இருக்கும், யோகமாக இருக்கும். யாரெல்லாம் டெலிவரி வச்சுருக்கிறாங்களோ அவங்க ஒரு 2 தேதியை முன்ன பின்ன கூட சேர்ந்து வச்சுக்கலாம். ஏன்னா செவ்வாய் உச்சம் அஸ்தங்கமாயிட்டார், அது வேற ஒரு விஷயம். செவ்வாய் உச்சம் பெற்று அஸ்தங்கமாகியிருக்கிறார். 5 கிரக சேர்க்கை இந்த தை மாதத்தில் 5 கிரக சேர்க்கை நிகழுது 3 நாட்கள். அதன் பிறகு 4 கிரக சேர்க்கையாகவே தை மாதம் முழுவதும் ஓடுது. செவ்வாய் சூரியன், சுக்கிரன், புதன்.
அப்போ இந்த தை மாதம் முழுவதுமே 4 கிரக சேர்க்கை வந்து அதிசிறப்பாக இருக்குது. இதில் 2 விஷயம், ஒன்று சூரியன் இருப்பது, இன்னொன்று செவ்வாய் உச்சம் பெறுவது. அப்போ இந்த தை மாதத்தை பொறுத்த வரையிலும் பல அதிசயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல அதிசயங்கள், அல்லது நீங்கள் ரொம்ப பிரம்ம பிரயத்தனம் பண்ணுறீங்க, ஒரு வறுமையில் இருக்கிறீங்க, ஒரு கஷ்டத்தில் இருக்கிறீங்க, ஒரு நெருக்கடியில் இருக்கிறீங்க, ஒரு காம்ப்ளிகேட்டடான ஒரு சுச்சுவேஷனில் இருக்கீங்க, அல்லது ஏதோ ஒரு குடும்ப சூழ்நிலை, பசங்களை பற்றிய கவலைகளாக இருக்கலாம், பிள்ளைங்க சொல்கிற வச்சு கேட்காததாக இருக்கலாம், ஏதோ ஒரு காம்ப்ளிகேட்டட் ஒரு பிஸ்னஸாக இருக்கலாம், ஒரு லோனாக இருக்கலாம், சம்திங் ராங். அப்போ அந்த மாதிரி ஒரு காம்ப்ளிகேட்டடான ஒரு மனக்குழப்பம் அல்லது ஒரு கடுமையான சுச்சுவேஷனில் கால சூழ்நிலையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த தை மாதம் ஒரு மிகப்பெரிய அதிசயமாக அமையப்போகிறது. ஏன்னா இந்த 4 கிரக சேர்க்கை 5 கிரக சேர்க்கையெல்லாம் டோட்டலாக உங்களை சேஞ்ச் பண்ணி கொடுத்துரும் லைஃப்பை. அப்போ நீங்கள் எந்த மாதிரி வழிபாடுகள் செய்யலாம்? வீரபத்திரர் வழிபாடு செய்யலாம். உங்கள் ஊருக்கு அருகாமையில் வீரபத்திரர் ஆலயங்கள் இருக்குமே ஆனால், வீரபத்திரர் வந்து ரொம்ப ரேர். ஏதோ ஒரு சில ஆலயங்களில் தான் வீரபத்திரர் சன்னதி இருக்கும். இப்போ கூட நான் நியர்பையாக ஏதோ ஒரு கோவிலுக்கு போயிட்டு வந்தேன். சங்கரன் கோவில் பக்கத்தில் கரியவளம்பேட்டைன்னு ஒரு ஊருன்னு நினைக்கிறேன், I think. அங்கே வந்து அந்த வீரபத்திரர் சன்னதி வாசல்லே இருக்குது. சங்கரன் கோவிலே கூட வீரபத்திர சன்னதி இருக்குதுன்னு நினைக்கிறேன். அப்போது இந்த தை மாதம் பொதுவாக மிகப்பெரிய ஒரு நெருக்கடியில் இருக்கிறீங்க, ஒரு கஷ்டத்தில் இருக்கிறீங்கன்னா நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம், அதிர்ஷ்டமான தெய்வம் வீரபத்ரசாமி. அப்போ நிச்சயமாக உங்கள் அனைவருடைய வாழ்விலும் மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள் காத்திருக்குது. உங்கள் அனைவருடைய வாழ்க்கையில் நீங்கள் வேர்ல்டு வைடு எங்கே இருந்தாலும் சரிதான், நீங்கள் எந்த சுச்சுவேஷன்ஸ் இல்லை எந்த மாதிரியான பொசிஷனில் இருந்தாலும் சரிதான், உங்களுக்கு என்ன நீடு, டிஃப்ரெண்ட்டான நீட்ஸ் இருக்கும், டிஃப்ரெண்ட்டான ஒப்பீனியன்ஸ் இருக்கும். ஸோ உங்களுடைய தேவைகள் எதுவாக இருந்தாலும் கவலை வேண்டாம் அன்பு பக்தர்களே. இந்த தை பிறந்துடுச்சு, இனிமேல் உங்கள் வாழ்க்கைக்கு நல்ல காலம் பிறக்க போகுது. தை எப்படி பிறந்தா தை பிறந்தா வழி பிறக்கும்னு சொல்கிறாங்களோ அதே போல் உங்கள் வாழ்க்கைக்கு நல்ல காலம் பிறக்க போகுது. வாருங்கள், உங்கள் ராசிக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். அன்பார்ந்த கடகராசி அன்பர்களே, 5 கிரக சேர்க்கை சார், இந்த கடகராசிக்கு 7ஆம் இடத்துல தான் இந்த 5 கிரக சேர்க்கை நடக்குது. இந்த 5 கிரகம் என்பதே உங்கள் ராசிநாதன் சந்திரன் போய் அங்கே ஜாயின் பண்ணாதான் 5 கிரக சேர்க்கை. இப்போது ஒரு ஆண் இருக்கிறார், இல்லை ஒரு பெண் இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு பேரை வந்து சேர்க்க, ஒரு ஆணை சேர்த்து வைக்கணும். ஒரு பெண் இருக்காங்கன்னா ஒரு ஆண் சேர்ந்தாதான் அந்த பெண்ணுக்கு ஒரு மதிப்பு. இன்னாருடைய மனைவி அப்படின்னு இந்த குடும்பத்துக்கு இவங்க மருமக, இன்னாருக்கு இவங்க அம்மா. அப்போ வந்து ஒரு ஆண் சேரணும். அதே போல் ஒரு குறிப்பிட்ட ஒரு ஆண் இருக்காருன்னா ஒரு மனைவி, ஒரு பெண் போய் சேரணும். இன்னாருடைய கணவன், இன்னாருடைய மருமகன், இவங்க மாப்பிள்ளை இது. அப்போ அதை போல் இந்த 5 கிரக சேர்க்கை எங்கே நடக்குதோ அதில் உங்கள் ராசிநாதன் சந்திரன் போய் சேர்ந்ததுக்கு பிறகு தான் அது 5 கிரக சேர்க்கையாகவே நிகழ்கிறது. சார், அந்த குறிப்பிட்ட 3 நாள் தான் சார் இந்த கடகராசிக்கு யோகமான நேரம். அந்த 3 நாளில் நீங்கள் என்னெல்லாம் செய்ய போகிறீங்களோ, உங்கள் பிரச்சனையை மாற்றுவதற்கு, உங்கள் வாழ்க்கை தலையெழுத்தை மாற்றுவதற்கு நீங்கள் என்னெல்லாம் யோசித்து வச்சுருக்கீங்களோ, என்னெல்லாம் பிளான் பண்ணி வச்சுருக்கீங்களோ, இப்போவே பிளான் பண்ணுங்கள், ப்ரீ பிளான் பண்ணுங்கள், முன்கூட்டியே சிந்தித்து வையுங்கள். அந்த 3 நாள் நம்ம இந்த வழிபாட்டை செய்ய போகிறோம், இந்த பூஜையை கையில் எடுக்க போகிறோம். இந்த பொதுவாக இந்த கடகராசி என்பவர்கள் இந்த 5 கிரக சேர்க்கையில் நீங்கள் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னார். ஏன்னா இந்த 7ஆம் இடத்தில் உங்கள் கடகராசிக்கு 7ஆம் இடத்துல தான் இந்த 5 கிரக சேர்க்கை நிகழ்கிறது. உங்கள் ராசிநாதன் போய் சேர்ந்தால் தான் 5 கிரக சேர்க்கையாக அமைகிறது. அதோடு மட்டுமல்லைங்க, 2ஆம் அதிபதியாக வரக்கூடிய தனாதிபதியாக வரக்கூடிய ஏகாதிபதியாக வரக்கூடிய சூரியன் மகர ராசியில் அற்புதமான மாதம் தை மாதம். பொதுவாகவே கடகராசிக்கு தை மாதம் அதிர்ஷ்டமான மாதம். நீங்கள் தை மாதமே பிறந்திருப்பீர்களே ஆனால் அது இன்னும் பல அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். பொதுவாக கடகராசிக்கு இப்போ ஒரு ஒரு ராசிக்கும் ஒரு ஒரு மாதம் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும்னா கடகராசிக்கு தை மாதம் அதிர்ஷ்டம். அதோடு மட்டுமல்ல, செவ்வாய் பகவான் இருக்கார். யாருங்க செவ்வாய்? யாருங்க? 4 9 கூடியவன் பாக்யாதிபதி. 4 9 கூடையவன், 4 10 கூடையவன், சாரி ஆமாம் 5 10 கூடையவன். 5 10 கூடிய செவ்வாய் அவரும் எங்கே இருங்க? 7ஆம் இடத்துல உச்சம் பெற்றிருக்கிறார். பஞ்சமாதிபதி, கர்மாதிபதி, தர்மாதிபதி உச்சம் பெற்றிருக்கிறார். ஆனால் அஸ்தங்கம். அப்போ நிச்சயமாக கடகராசி என்பவர்களை இந்த தை மாசத்தில் ஏதோ ஒரு நல்ல நிகழ்ச்சி நடக்கப் போகுது.
இந்த தை மாதத்தில் ஏதோ ஒரு நல்ல விஷயம் உங்களுக்கு கை கூட போகுது. அது நீங்கள் மிகவும் எதிர்பார்க்கக்கூடிய சப்ஜெக்டாக இருக்கலாம். மேபி ஒரு வம்பு வழக்காக இருக்கலாம், ஒரு கோர்ட்டு கேஸாக இருக்கலாம், அல்லது ஜாப் ரிலேட்டடாக வரக்கூடிய என்கொயரிகளாக இருக்கலாம், இல்லது சிறை தண்டனைகள், இல்லை அந்த ஜாமீன் சம்பந்தப்பட்டதாக இருக்கலாம், வம்பு வழக்குகள் போலீஸ் கேஸாக இருக்கலாம், அண்ணன் தம்பிங்க சம்பந்தப்பட்ட வம்பு வழக்குகளாக இருக்கலாம், அல்லது சினிமா துறையை சார்ந்தவர்களாக இருக்கலாம், துறை சார்ந்ததாக இருக்கலாம், டிபார்ட்மெண்ட் வைஸ் நடக்கக்கூடிய என்கொயரிகளாக இருக்கலாம், இல்லை பணங்காசு கொடுத்து ஏமாந்த விஷயங்களாக இருக்கலாம், வரவேண்டிய பணங்காசுகளாக இருக்கலாம், அல்லது டாக்குமெண்ட் ரிலேட்டடாக வரக்கூடிய இருக்கக்கூடிய ப்ராப்ளமாக இருக்கலாம். அப்போ ஏதோ ஒரு வகையில் உங்கள் எதிரியை நீங்கள் வெல்ல வேண்டும் என்று சொன்னால், ஜெயிக்கணும் என்று சொன்னால், அந்த ஜெயிக்கிறதுக்கான ஒரு மாசமாக இப்படி கூட சொல்லலாமே. கடகராசி என்பர்களே, நீங்கள் ஜெயிக்கக்கூடிய மாதம் தை மாதம். அழகாக சொல்லலாமே, நீங்கள் கடகராசி என்பர்கள் ஜெயிக்கக்கூடிய மாதம். சார் 5 10 கூடிய செவ்வாய், ராசிநாதன் சந்திரன் 2ஆம் அதிபதி. அதோடு மட்டும் இல்லைங்க, 4 11 கூடிய சுக்கிரன், 3 12 கூடிய புதன். இல்லை, இந்த புதன் மட்டும்தான் உங்களுக்கு அசுபராக இருக்கார். ஆனால் அவரும் அஸ்தங்கம் 0 செயலிழந்து விடுகிறார். கம்யூனிகேஷன்ஸ், ஐடி செக்டரில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, இன்ஜினியர்ஸாக ஒர்க் பண்ணக்கூடியவங்க, சாஃப்ட்வேர் டெவலப்பர் பண்ணக்கூடியவங்க, ஓன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, ஐடி பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள், எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணக்கூடியவங்க, டிசைனர்ஸு, ஆர்கிடெக்ட் அந்த ஜாப் பண்ணக்கூடியவங்க, அட்வொகேட்ஸு, ஆடிட்டர்ஸ், அதே போல் டீச்சர்ஸ், கதாசிரியர்கள், இசையமைப்பாளர்கள், கலைத்துறையை சார்ந்தவர்கள், ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், ஆலயங்களில் ஜாபில் இருக்கக்கூடியவங்க, ஹெச்ஆர்என்சியாக இருக்கலாம், திருப்பதியாக இருக்கலாம், டிடிடியாக இருக்கலாம், ஆன்மீக மடாதிபதிகளாக இருக்கலாம், அந்த இடத்துல நிர்வாகத்தில் ஒர்க் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம். அப்போ இந்த புதன் சார்ந்த விஷயங்கள், அதே போல் ஹோட்டல் ஃபீல்டு, செவ்வாயுடைய சாரம், நெருப்பு, பெட்ரோலியம் ப்ராடக்டாக இருக்கலாம், அல்லது நிலக்கரி சுரங்கங்களாக இருக்கலாம், அல்ல அனல் மின் நிலையங்களாக இருக்கலாம். அப்போது பூமி சார்ந்த கனிம வளங்களாக இருக்கலாம், குவாரிகள், க்ரஷர்ஸு, மலைகள், ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்ஸ். பாருங்கள் எப்படியெல்லாம் இந்த காரகத்துவம், எப்படியெல்லாம் இந்த கிரகம் வேலை செய்யுதுன்னு அழகாக விளையாட, உள்ளே போக போக விளையாடிக்கிட்டே இருக்கும் கிரகம்.
ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருக்கும். அப்போ கடகராசி என்பர்களை ராசிக்கு 7ஆம் இடத்தில் அமையக்கூடிய அந்த 5 கிரக சேர்க்கை இந்த தை மாதம் உங்களுக்கு ஒரு காண கிடைக்காத வரப்பிரசாதம், அற்புதமாக இருக்க போகுது, வளர்ச்சியை தரப்போகுது. அப்போ உங்களுக்கு என்ன தேவை, உங்களுக்கு என்ன நடக்கணும்? அப்போ இப்படி கூட சொல்கிறேனே, இன்னொரு நல்ல வாய்ப்பை சொல்லித்தரேன். கடகராசி அன்பர்களை பொறுத்தவரையில் புனர்பூச நட்சத்திரமாக நீங்கள் இருப்பீர்களேயானால் குரு பகவானை, ஆதித்யாதி நவகிரகங்கள் இருக்கக்கூடிய குரு பகவானை வழிபாடு செய்வது சிறப்பு. ஆலங்குடிக்கு போயிட்டு வாங்க, திட்டைக்கு போயிட்டு வாங்க. நியர்பையாக இருக்கக்கூடிய ஆலயங்களில் நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் நியர்பையாக இருக்கக்கூடிய ஆலயங்கள் நவகிரக குருவை வழிபாடு செய்யுங்க. வியாழக்கிழமை சனிக்கிழமையில் செய்யுங்க. அதே போல் பூச நட்சத்திர அன்பர்கள் சிவபெருமான் வழிபாடு சிறப்பு. சிவாலயங்கள் புதன்கிழமை போயிட்டு வாங்க, வியாழக்கிழமை போயிட்டு வாங்க, சனிக்கிழமை போயிட்டு புதன்கிழமையை சேர்த்துக்கோங்க. ஆயில்யம் நட்சத்திர அன்பர்கள் நரசிம்மர் வழிபாடு சிறப்பு. நரசிம்மர் தலையற்ற தெய்வங்கள் வழிபாடு சிறப்பு. உசயத்தையான தெய்வம், உயர்ந்த தெய்வம், அந்த நரசிம்மர் வழிபாடு சிறப்பு. அப்போ இந்த மாதிரி டெக்னிக்கலாக ஒரு துறை சார்ந்து ஆராய்ந்து அதன்படி டெக்னிக்கலாக நீங்கள் யூஸ் பண்ணுவீர்களே ஆனால் பொதுவாகவே இந்த தை மாதம் முழுவதும் கடகராசி அன்பர்களுக்கு கை கொடுக்கக்கூடிய மாதம், வளர்ச்சிக்கான மாதம். கஷ்டங்கள் விலகி நிம்மதி அதிகரிக்கும், கவலை வேண்டாம் கடகராசி அன்பர்களே. அப்போ அதே போலத்தான் திருமண யோகங்கள். இந்த தை மாதம் பொதுவாக கல்யாணத்துக்கு என்னங்க வேணும்? தை பிறக்கணுங்க, உத்தராயண காலம் வரணும். உத்தராயண காலம்தான் மனித சடங்குகள் எல்லாம் செய்வதற்கான உகந்த காலம். காது குத்துறது, கல்யாணம் பண்ணுறது, கிரகப்பிரவேசம் பண்ணுறது, சீமந்தம் பண்ணுறது, 60ஆம் கல்யாணம், 70ஆம் கல்யாணம், பூணல் போடுறது, உபநயனங்கள் செய்வது எல்லாமே உத்தராயணம் தான். அப்போது தேவர்களுக்கு பூஜை செய்யக்கூடிய காலம் தட்சிணாயன காலம். மனிதர்களுடைய வைபவங்கள், சடங்குகள், சம்பிரதாயங்கள் இதெல்லாம் செய்யணும்னா புண்ணிய காலம் உத்தராயண காலம். அப்போது தை பிறந்துடுச்சு, இனிமேல் கல்யாணம் கைகூடும், கவலைப்படாதீங்க. ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும், குறிப்பாக காதலில் வரக்கூடிய ஏமாற்றங்கள், நிறைய பெண்கள் ஏமாந்துடுறாங்க.
36 வயசு 37 வயசு வரை லவ் பண்ணுறாங்க. ஆனால் அவர் பார்த்து இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டு போயிடுறாரு. இந்த பொம்பளை பசங்க அழுதுன்னு உட்காந்துருக்குங்க, ஏக்கத்தில் உட்காந்துருக்குங்க, என்னால் மறக்கவே முடியல அப்படின்னு உட்காந்துருக்காங்க. அப்போது அந்த மாதிரி ஏமாற்றங்கள் அதுலேருந்து நீங்கள் மீண்டு எழுந்து வருவீங்க. அதுக்கான ரெமெடிஸ் இருக்குது. உங்களாலையும் வாழ்ந்து காட்ட முடியும். நம்பிக்கையோடு இருங்க, ஏமாறக்கூடாது. அதே போல் காதல் ஏமாற்றங்களுக்கு தீர்வு கிடைக்கும் வழி இருக்குது. அதே போலத்தான் திருமண யோகங்கள் கைகூடும். முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், தடைப்பட்ட மெயினாக செகண்ட் மேரேஜஸ். குழந்தை இல்லை, அந்த பொம்பளை பசங்களுக்கு 38 வயசு, 40 வயசு, 39 வயசு, ஒன்றும் கவலைப்படாதீங்க. செகண்ட் மேரேஜஸ் இருக்குது, நல்ல மாப்பிள்ளைங்க இருக்காங்க, கண்டிப்பாக நல்ல எதிர்காலம் அமையும். அதே போல் முதல் திருமணங்கள் நடந்தேறும், காதல் திருமணங்கள் கைகூடும். அந்த எதிர்ப்பு எதிர்பார்ப்பு இரண்டுமே வந்து சேரும். அப்போ திருமண வாழ்க்கையில் வரக்கூடிய பிரச்சனைகள், கணவன் மனைவி பிரச்சனையாக இருக்கலாம், டிவோர்ஸ் கேஸாக இருக்கலாம், போலீஸ் கேஸாக இருக்கலாம், பஞ்சாயத்தாக இருக்கலாம், மன வேறுபாடுகளாக இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒப்பீனியன், டிஃப்ரெண்ட் ஒப்பீனியன்ஸ். அப்போ கணவன் மனைவி பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அதே போலத்தான் குழந்தை பாக்கியம். நிச்சயமாக இந்த தை பிறந்திருக்கு என் அன்பு பக்தர்களே, அம்பாளுடைய ஆசீர்வாதம், வாராகியுடைய ஆசீர்வாதம், உங்கள் எல்லாருக்கும் நல்லாசிகள். ஜெய் வாராகி. குழந்தை பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கட்டும். இந்த குழந்தை பாக்கியத்தை பொறுத்தவரையிலும் கணவன் மனைவி இருவருடைய ஜாதகம் முக்கியம். அருகாமையில் இருப்பீர்களே ஆனால் நேரில் வந்தீங்கன்னாக்கா சிறப்பு. வெளியூரில் இருக்கிறீங்கனாக்கா நம்ம ஃபோன் கன்சல்ட்டிங்க உங்களுக்கு நல்லது. அப்போ குழந்தை பாக்கியம் கைகூடும். அப்போ இதே போலத்தான் உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு பக்தர்கள் எல்லா விதமான சுப வைபவங்கள், கம்பெனி பூஜைகளாக இருக்கலாம், ஃபேக்டரி பூஜைகளாக இருக்கலாம், இடதோஷங்களாக இருக்கலாம், அல்லது செய்வினை கோளாறுகள், பரிகாரங்கள் எதுவாக இருந்தாலும் சிறப்பான முறையில் உங்களுக்கு நல்ல முறையில் வழிகாட்டப்படும், செய்து தரப்படும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.